ஏறும் தங்கம் விலை, கடனால் தத்தளிக்கும் அமெரிக்கா கவிழக்கூடிய சூழ்நிலையில் தங்கம் கை கொடுக்குமா? அமெரிக்காவை வீழ்த்த ரஷ்யாவுக்கும் சைனாவுக்கும் தங்கம்தான் மூலாதாரமா? இந்த தங்கத்தை வைத்து உலக நாடுகள் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய ஆட்டத்தின் விளைவாக தங்கம் விலை 1.5 லட்சம் ரூபாய் ஆகுமா? 1.5 லட்சம் ரூபாயிலிருந்து 70,000 ரூபாயாக குறையுமா? இந்திய மக்கள் எந்தெந்த வகையில் தங்க விலை ஏற்றத்திலும் இறக்கத்திலும் சாதிக்கப் போகிறார்கள்? ஒட்டுமொத்தமாக தங்கத்தினால் பயன்பெறப் போவது இந்திய மக்களே என்பதுதான் உலகம் முழுவதும் உள்ள நிதி ஆளுகைகள் கூறும் தகவல்கள். இது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம், பாருங்கள்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
ஏறும் தங்கம் விலை, கவிழும் அமெரிக்கா, எகிறும் இந்தியா. உலகில் தங்க விலை உயர்வுக்கு பின் நடக்கும் அரசியல் தந்திரங்கள் என்னென்ன, இதன் உச்சம் என்ன நடக்கப் போகிறது என்பதுதான் இன்று பாமர மக்கள் முதல் பார்வோற்றும் தலைவர்கள் வரை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரே சொல் தங்கம், தங்கம், தங்கம். தங்கம் இன்று 1 லட்சம் ரூபாய்க்கு வந்திருக்கிறது. இது 1.5 லட்சம் ரூபாய் வரை வந்துவிடும் என்று கூறுகிறார்கள். 1.5 லட்சம் ரூபாய்க்கு வந்தால் மீண்டும் அது 60,000 ரூபாய்க்கு வந்துவிடும் என்று இன்னொரு பக்கம் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். உண்மையாக தங்க விலையேற்றம் எந்த அளவுக்கு செல்லும், அதன் நிலைத்தன்மை எந்த அளவுக்கு இருக்கும் என்பதுதான் இன்று ஒவ்வொரு இந்திய மக்களின் பேச்சாக இருக்கிறது. அது குறித்து ஒரு விரிவான தகவலை பார்க்க இருக்கிறோம். இந்த தங்க விலை ஏற்றம் என்பது இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் ஏறி இருக்கிறது. உலகம் முழுவதும் ஒரு பொருளாதார நிலையற்ற தன்மை ஏற்படும் போதெல்லாம் இந்த தங்க விலை உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் அமெரிக்காவில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கோமாளியான ட்ரம்பின் பொருளாதார நடவடிக்கைகள் தான் முக்கிய காரணம். அமெரிக்கா நினைத்தால் எதை வேண்டுமானாலும் சாதித்து விடலாம், யாரை வேண்டுமானாலும் அடக்கிவிடலாம் என நினைத்து கொண்டு ஜோக்கர் போல் தினமும் இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் 100%, 200% என வரி விகிதங்களை அறிவித்து தான் ஒரு கோமாளி என்பதை trump அறிவித்துக் கொண்டிருக்கிறார். அவர் என்னதான் வரி போட்டாலும் அவருக்கு இந்தியாவிலும் சைனாவிலும் இருந்து ரிவைட் அடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். சைனாவிலிருந்து முக்கிய தாது பொருட்களை ஏற்றுமதிக்கு சைனா தடை விதிக்கிறது அல்லது கட்டுப்பாடு விதிக்கிறது. இந்தியா நீ என்ன வேண்டுமானாலும் செய், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று அமைதி காக்கிறது. இதெல்லாம் trump எதிர்பார்க்காத ஒன்று. உலகமே இந்தியா பக்கமும் சைனா பக்கமும் ஒன்று கூடி நின்று அமெரிக்காவை அதன் டாலர் மதிப்பை வீழ்த்த தயாராகி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இன்று அமெரிக்கா திவாலாகும் நிலையில் இருக்கிறது. அவர்களின் கடன் விகிதம் அதிகமாகி இருக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதியில் செய்த குழப்பங்களின் அடிப்படையில் அமெரிக்கா முழுவதும் பெரும் பொருளாதார நிலையற்ற தன்மையும் மக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் அரசாங்கத்திற்கும் இடையான தொடர்புகள் அற்று அமெரிக்காவே இப்பொழுது முடங்கி போயிருக்கிறது. அதற்கு முக்கிய காரணம் trump என்னும் ஒரு கோமாளி செய்து கொண்டிருக்கக்கூடிய நடவடிக்கை தான். இதில் தங்கம் எங்கு விளையாடுகிறது என்று பார்த்தோமேயானால் அமெரிக்கா பெரும் கடனில் தத்தளிக்கிறது. உலகத்தில் அரசின் சார்பாக தங்க முதலீட்டில் அதிகம் வைத்திருக்கக்கூடிய நாடு அமெரிக்கா. அவர்கள் திரைமறைவில் தங்களது கடன் சுமையால் அமெரிக்கா திவாலாகக்கூடிய நிலைமையில் இருப்பதை சமாளிக்க திரைமறைவில் தங்க விலையை ஏற்றி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அமெரிக்கா திவாலாகும் சமயத்தில் சிறு தங்கத்தை விற்றால் கூட அவர் திவாலிலிருந்து தப்பித்து விடலாம். ட்ரம்புக்கு இதைவிட வேற எந்த வழியும் இல்லை. அதனால் தான் தங்க விலை ஏற்றத்தை அவர்கள் திரைமறைவில் செய்து வருகிறார்கள். இன்னொரு பக்கம் டீ-டாலரேஷன் என்ற ஒரு குறிக்கோளின் அடிப்படையில் சைனாவும் ரஷ்யாவும் இஷ்டத்துக்கு தங்கத்தை வாங்கி குவித்து வருகிறார்கள். இது தங்கத்தின் விலை உயர்வுக்கு ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவின் மூத்த நிதி ஆலோசகர் ஒருவர் வெளியிட்டுள்ள விபரத்தில் தங்கத்தின் விலை உயர்வுக்கு உண்மையான காரணம் நாம் இன்னும் உணரவே இல்லை என குறிப்பிடப்பட்டுள்ளார். அதாவது 1970களில் இருந்து தற்போது வரை தங்கத்தின் மதிப்பு 649 மடங்கு உயர்ந்திருக்கிறது. அதுவும் இந்த குறுகிய காலகட்டத்தில் பன்மடங்கு அதிகரித்திருக்கிறது. இதன் உண்மைத்தன்மை என்ன தெரியுமா என கேள்வி எழுப்பியிருக்கிறார். அமெரிக்கா தான் இதன் பின்னணியில் இருக்கிறது எனவும் அவர் சுட்டி காட்டியிருக்கிறார். அமெரிக்கா தன்னுடைய பெருகி வரும் கடனை ஈடுகட்ட தன்வசம் இருக்கக்கூடிய தங்கத்தின் இருப்புகளை மறுமதிப்பீடு செய்ய தயாராகி வருகிறது என சுட்டி காட்டுகிறார். அமெரிக்க அரசிற்கு தற்பொழுது மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பது கடன். உயரும் கடன்களால் trump அரசாங்கம் மிகப்பெரிய பணவீக்கத்தை உயர்கிறது. மக்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லை. மறுபுறம் ட்ரம்பின் வர்த்தக மோதல்களால் பொருளாதார நெருக்கடி சூழ்ந்திருக்கிறது. இதனை சரி செய்ய தன்னிடம் இருக்கக்கூடிய தங்கத்தை ஒரு கேடயமாக பயன்படுத்த trump திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. அமெரிக்கா தன் வசம் இருக்கும் தங்கத்தின் ஃபெடரல் ரிசர்வ் புத்தகங்களில் ஒரு அவுன்ஸ் வெறும் $42.22 என பட்டியலிடுவதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். 1970களின் முற்பகுதியில் அமைக்கப்பட்ட மதிப்பீடுதான் இது என கூறுகிறார்கள்.
சந்தையில் $3000 அதிகமாக விற்கப்படும் தங்கம் அமெரிக்க ஃபெடரல் ரிசர்வில் $42 மதிப்பு கொண்டதாக இருக்கிறது. தற்பொழுது சந்தை நிலவரங்களுக்கு ஏற்ப அமெரிக்கா தன்வசம் இருப்பு வைத்திருக்கும் தங்கத்தின் மதிப்பை சரி செய்ய இருக்கிறதாம். அப்படி சரி செய்தால் அமெரிக்க அரசின் வசம் இருக்கும் தங்கத்தின் மதிப்பு பல மடங்கு பெருகும். அந்த நாட்டின் கடன்கள் எல்லாம் நிமிடத்தில் அடைந்துவிடும் என அந்த வல்லுநர் தெரிவிக்கிறார். தங்கம் விலை வலுப்பெறுவதன் மூலம் டாலரை பலவீனப்படுத்தலாம் எனவும் கூறுகிறார்கள். டாலரின் இயக்கவியல் என்பது முற்றிலும் வேறுபட்டது. தங்கம் வலுப்பெற்றால் டாலரும் வலுவாகவே இருக்கும் என சுட்டிக்காட்டுகிறார் அவர். 2025ஆம் ஆண்டில் தங்கம் விலை ஒரு அவுன்ஸ் $3000 மேல் வர்த்தகமாகிறது. அமெரிக்காவின் அதிகாரப்பூர்வ மதிப்பீடு வெறும் $42.22 வைக்கப்பட்டிருக்கிறது. இதன் மதிப்பினை சந்தைக்கு நிகரான மதிப்புக்கு மாற்றும் பொழுது $11 பில்லியன் இருக்கக்கூடிய தங்க கையிருப்பின் மதிப்பு $1 ட்ரில்லியன் உயரும் அமெரிக்காவின் மதிப்பு. இதன் மூலம் அமெரிக்க அரசுக்கு எந்த ஒரு விற்பனையோ கடனோ இல்லாமல் மிகப்பெரிய லாபம் கிடைக்கும் என கருதுகிறார்கள். அமெரிக்க அரசு தன்னுடைய பற்றாக்குறை மற்றும் கடன்களை தீர்க்க இந்த தங்கம் விலை உயர்வை பயன்படுத்திக் கொள்ளும் எனவும் அவர் கூறுகிறார். எது எப்படியோ தங்கம் விலை உயர்வுக்கு பின்னால் அமெரிக்காவும் சைனாவும் பெரிய சதி செய்கிறது என்பது மட்டும் தங்களால் உறுதி செய்யப்படுகிறது. இதனால் பாதிக்கப்படுவது எனவோ சாமானிய மக்கள்தான். ஆனால் இந்த சாமானிய மக்களுக்கு இடையே இந்திய அளவில் அரசிடம்தான் மற்ற நாடுகளை கம்பேர் செய்யும் பொழுது குறைந்த அளவு தங்கம் இருக்கிறது. ஆனால் ஒட்டுமொத்த இந்திய மக்களிடமும் பார்த்தால் நமது சேவிங்ஸ் எல்லாமே தங்கத்தில் தான் மூழ்கியிருக்கும். குடும்பத்தில் ஒரு குண்டுமணி அளவாவது தங்கம் இல்லாத குடும்பம் இந்தியாவில் இருப்பதற்கு வாய்ப்பு குறைவு. ஆதலால் தங்கம் விலை ஏற்றம் என்பது இந்தியர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாகவே இருக்க போகிறது. இந்த தங்க விலை ஏற்றம் குறையும் பொழுது ஏற்றம் என்பது இந்தியாவில் மிகப்பெரிய பொருளாதார மாற்றத்தை ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏற்படுத்த போகிறது. இதன் அடிப்படையில் தங்கம் விலை குறையும் பொழுது இதில் இனி பன்மடங்கு இந்திய மக்கள் முதலீடு செய்வார்கள் என்ற ஒரு கோணமும் தெரிகிறது. ஆக மொத்தம் உலகம் முழுவதும் அமெரிக்காவும் சைனாவும் தங்களது அரசை காப்பாற்றிக் கொள்ள இந்த தங்க விலை ஏற்றத்தில் மிகப்பெரிய சதியை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதில் எவ்வளவுதான் ஏறினாலும் எவ்வளவுதான் குறைந்தாலும் இந்தியர்களே அதிக அளவில் பல்வேறு தரப்பு மக்கள் பயன்படுகிறார்கள் என்றால் அது இந்திய மக்கள்தான் என்பது ஆணித்தரமாக தெரிகிறது. இந்த தங்கம் விலை ஏற்றம் குறைவு இதில் எது நடந்தாலுமே சாதிக்கப் போவது இந்தியர்களாகத்தான் இருக்க போகிறார்கள். சறுக்கப் போவது அமெரிக்காவாக தான் இருக்க போகிறது. இதை பொறுத்திருந்து பார்க்கலாம், வாருங்கள்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.